வாயா, ஓ இங்க வாயா முதல்ல. என்ன போகுது?
எனக்கு சொந்தமானது போகுதுன்னு.
சொந்தமானது என்னதுன்னு கேட்டேன்.
அதுதான் என்னதுன்னு.
அதுதான் என்னதுன்னு கேட்டேன்.
ஏன் அதுதான் என்னது? அது
யோ ஒன்னதுன்னு தெரியாது, அது என்னதுன்னு கேட்டேன்.
என்னது எப்படி உன்னதாகுன்னு கேக்குறேன்.
ஏன் நான் கேட்கிறேன், வர்றாள் ஊரா இம்சைக்கே வருவீங்களா?
இல்ல, நீங்க நான் வந்த உடனே நீங்க இம்சப்படுத்துவீங்களா?
என்னையா இப்போ கிராமருக்கு என்ன சொன்னாலும் இப்படி எடக்கு மடக்கா பேசுனா நாடகம் மதுரையா வழங்கு.
ஏய்யா நீ ஏன் நீ அதாவது நீங்க ஏன்
ஐயா நான் என்ன கேட்கிறேன்னா, போதுவார் வந்தீங்களே இடத்துக்கு, இந்த இடத்துக்கு காவலாளி நானு.
ஆமா சரி.
போதுவார் வந்தீங்களே, என்ன போகுது?
ஓ, என்ன போகுது? அழகான மான் குட்டி.
மான் குட்டியா?
ம், மான் குட்டியா?
மானா? மானா இதுக்குள்ள போயிருக்கா?
மான் குட்டி இதுக்குள்ள. அம்மா
நீங்க சொல்லி எதுக்கா பையன் நான் நம்பணும்?
ஏன் நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா?
வல்ல நான் காவலுக்கு வந்தது நானு, காவலுக்கு வந்தது நானு, துரத்தி வந்தது நீங்களா இருக்கலாம்.
துரத்தி வந்தது நானையா? ஏன் வந்தது வந்திருக்கின்றேன். அப்ப உள்ள அப்ப உள்ள போயிருக்கின்றேன் நானு.
உள்ள வல்லைன்னு சொல்றேன்.
துரத்தி வந்தது நானுங்க.
ஏய் மான் உள்ள போயிருக்கா, அப்ப என் காவலை குறை சொல்றியா?
ஏன் அப்ப நான் உள்ள போனது உங்களுக்கு தெரியல?
மானே வரலைன்னா அப்புறம் தெரிய என் இடத்துக்குள்ள ஒரு ஈ கூட நுழைய முடியாது தெரியுமா?
மான் மான் உள்ள இருக்கியா? அட அழகான மானியா?
இந்த ஈ பூரா இங்க நீங்க உள்ள வர சொல்லுங்க பாப்பா, எதுவுமே வர முடியாது.
அட நீங்க வேற அழகா இங்க பாரியா, அப்படி செதுக்கி வச்ச மாதிரி இருக்கியா? அம்மா இந்த மான் குட்டி ஆ மான் உள்ள போயிருக்கு.
அப்படியா? ஆஹ் இப்ப மானு உள்ள போயிருக்கு, நீங்க சொல்லுவீங்க.
ம்
உம் அதானே. சரி நான் கேட்கிறேன், பூரா எங்க சித்தப்பைங்க சும்மா இல்ல, நான் கேட்கிறேன்.
ஆ
இப்ப
எல்லாருமே மாமன் சொல்றான்.
மாமான்னு இதுயா எடுங்க மாமா. நான் கேட்கிறேன், இப்ப மான் குட்டி உள்ள போயிருக்கு.
ஆ குட்டி உள்ள போயிருக்கு.
உள்ள போன மானா ஆண் மானா பெண் மானா?
பெண்மான், வெட்டை மான்.
பெண் மானா. பெண் மான்னு எதை வச்சா சொன்ன? எங்க மானுக்கு அடையாளத்தை சொல்லியா பாப்பா.
ஏன் அதை பார்த்து தானே சொன்னேன்?
அது எதை பார்த்து?
பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிற வேணாமா? அதை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம்.
அதுனா எதியா?
அதுதான் நீளமா இருக்குமியா?
ஆமா, ஆண்களான நீளமா தானே இருக்கும்.
நீளமா இருந்தா அது ஆண்மான். எது இத பாத்தீங்கன்னா, இங்க பாருங்களேன், நீளமா மயிலுக்கு பாத்துருக்கீங்களா?
எது? ஆ ஆ என்னது?
மயில் மயில் தோகை எப்படி இருக்கா?
ஆமா, ஆ ஆமா ஆமா, ஆண் மயில்.
நீளமா இருக்கா? நீளமா இருந்தா அது ஆண் மயில்.
ஓ ஆ பெண் மயில்.
குறுகியதா இருந்தா சேவலுக்கு தலையில கொண்டை இருக்கும், கோழிக்கு
ஆ ஆ ஆமா, சேவலுக்கு கொண்டை இருக்கு, கோழிக்கு இல்ல இருக்கும்னு சொல்றேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப பாத்தீங்கன்னா இந்த மானுக்கு கொம்புகளாகப்பட்டது எப்படி தெரியுமா? இதை தூக்கிட்டு ஓடல, மடக்கிட்டு ஓடுச்சு. மடக்கினதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே, ஆகா இது பெண்மான்.
பல பல கை கொடுங்க. பரவாயில்ல, நல்லா பேசுறீங்களே. குட்டி போட்டதா குட்டி போடாததா?
குட்டி குட்டி போட்டதா நான் குட்டியா வரப்போறேன்.
குட்டி போடலையா?
குட்டி போடலையா?
அது எப்படி குட்டி போடலைன்னு எப்படி பாத்தீங்க?
ஏன் குட்டி போட்டிருக்க உன்னை பார்த்த உடனே தெரிஞ்சுக்க வேண்டாமா?
எப்படி?
ஓடுது, ஓடும் பொழுது குட்டிகள் வருதுன்னா திரும்பி பார்த்துச்சுன்னு வச்சுங்களேன், அது குட்டி போட்டது.
ஓஹோ, தன்னுடைய உயிர் மட்டும் போகப்படாது, பின்னாடி நம்ம குட்டி உயிரையும் பாதுகாக்கணுமே.
ஆஹ் குட்டி போடாத என்ன பண்ணுங்களா?
ஆ
சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு ஒரே மாதிரி இன்னொன்னு இருக்கியா?
ஆ ஆ ஆமா,
குட்டி போட்ட மான் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்க இருந்து அப்படி தாவும் பாத்தீங்களேன், தாவும் பொழுது அடி வயிறை பாத்தீங்கன்னா அப்படியே வரி வரியா வரி வரியா தார தாரையா தார தாரையா இருந்துச்சுன்னா அது குட்டி போட்டது.
ஆ ஓ சரி.
குட்டி போடாத மானுக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே பல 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 பலன்னு அப்படியே தல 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 தலன்னு அப்படி அதனாலதான் சொல்றேன் இது குட்டி போடாத மாண்டு.
ஆ இதுக்கு எப்படி இருந்துச்சு? ஆ குட்டி போடல.
ம்
சரி, பல நல்லா பேசுறீங்க. சென்னை என்ன பிடிச்சிருக்கா?
ஏய் என்னய்யா அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஏ சென்னை பிடிச்சிருக்கா?
ஆஹா இல்லையா?
அது எப்படி சென்னை பிடிக்கிற கையை உள்ள விட்டு பாத்தீங்களா?
ஏய் ஏய் ஐயா, அந்த மான் வந்து பருவமான குட்டி.
ஆ
அது என்ன வந்திருக்கு? நேரம் நான் வந்த நேரத்துல நேரம் போயிருந்தேன்னா நேரம் ஒரு குட்டி போட வச்சிருப்பேன்.
ஓ சரி, நான் கேட்கிறேன், இந்த மானை பிடிச்சி இப்ப என்னையா பண்ண போற?
ஆமா, ஆனா அதை விட்டு விட்டு என்னை என்னம்மா இப்படி பேசலாமா ஐயா?
என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேன் தெரியுமா?
வந்த மான இந்த இந்த ஆ என்னென்ன பண்ணுவிய?
என்ன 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 பண்ண போறேன் தெரியுமா? தெரியுமா என்ன பண்ண தெரியுமா?
ஆ சரி.
பக்கத்துல போவேன், பார்ப்பேன், ரசிப்பேன்.
ஆ ஆ
மான் குட்டி வெக்கத்துல சிரிக்கும். சரி, சிரிக்கும் பொழுது ஆக ஆமா சிரிக்கும் பொழுதுதான் ஆகா இதைத்தான் இதுக்கு தே இதை தேடுது, அப்ப இது இதை தேடுது, இதுக்கு தான் இது வந்து ஆசைப்படுது அப்படின்னு அதை கொடுப்பியா?
மான் குட்டி சிரிக்குமா? ஏன் எனக்கா? சரி. ஆ ஆ சரி, என்ன?
ஆமா
சரி, அதை வீட்டுக்கே புடிச்சு போயிருவியா?
ஆமா, பட்டு மெத்தைய அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், பட்டு மெத்தையில அப்படியே விரிச்சு விட்டு அதுல வந்து அழகா அப்படியே மல்லிகைப்பூ தூவி விட்டு இந்த மான்குட்டியை அப்படியே மல்லாக்க படுக்க வச்சு.
அது என்ன பண்ண போறிய? ஆ ஆ சரி. ஆ ஆத்தாடி மான்குட்டிய மல்லாக்கா படுக்க வச்சா நாலு காலு இப்படி நீட்டிக்கிட்டுல கிடக்கு.
அட நீ வேற இப்படி கிடக்காதியா, இப்படி கிடக்குமியா?
ஆ ஏ மல்லாக்க பட்டா மா நாலு காலு இங்கிட்டு தானே இப்படி தானே நீட்டிக்கிட்டு கிடக்கு. ஆ காலை விரிச்சிருமோ?
இந்த மாதிரி அப்படி கிடையாதுயா. ஆமா,
ஆ சரி.
மல்லாக்க படுக்க வச்சு இந்த மான்குட்டி அப்பா வேணுன்றதெல்லாம் ஐயோ அப்பா என்ன எனக்கு கேட்க தெரியுமா?
ஓ ஆ சரி
இது கேட்கறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிடும்.
சரி, மல்லாக்கா படுக்க வச்சுட்டியா?
ஆமா, படுக்க வச்சு அந்த மானுக்கு வேணுன்றதெல்லாம் கொடுப்பேன்ற
அடுத்து ஆ ஆ வேணுங்கிற என்ன உடுப்பியா?
எல்லாமேயா, எல்லாமே தான்றல.
என்னன்னு சொல்லி என்ன பண்ண? என்னதுன்னு சொல்லணும்ல. என்ன சித்தப்பு என்னதுன்னு சொல்லணும்ல.
ஒரு ஆமையா, ஒரு வருஷம் காத்திருந்த கையில் ஒரு பாப்பா.
பாப்பாவா? என்னையா பாப்பா வாப்பா நடக்கிறியா? இரியா, நான் கேட்கறது சொல்லியா? பாப்பாவை எப்படி என்ன
உம்மடி மேலே என் முகம் போலே, உம்மடி மேலே என் முகம் போலே, முத்து முத்து பாப்பா முத்தம் ஒண்ணு கேப்பா.
இந்த மானுக்கு முத்தம் கொடுப்பீங்களோ?
ஆமையா,
ஏன் மானுக்கு முத்தம் கொடுக்க போறவனு காலை வச்சு எட்டி உதச்சுதான் என்னையா பண்ணுவ?
அட நான் பிடிக்கிற பிடி சரியா இருக்க முடியும். எங்கிட்ட அவன் எட்டி உதைக்கிறது.
சரி, மானுக்கு ஆ
நான் கொடுத்த உடனே என்ன பண்ண தெரியுமா? மயக்கத்துல அப்படி இன்னும் கொஞ்சம் வேணும்னு படுத்துருமியா.
ஓ சரி, அதெல்லாம் சரிதான்.
ஆமா,
குட்டி போடல, எதுவுமே சனியும் பிடிக்கல. கொம்பு இருக்கா? கொம்பு இல்லையா?
இருக்கு, ரெண்டு கொம்பு இருக்கு.
எவ்வளவு நீளம் இருக்கு?
அட பிடிக்கிற அளவுக்கு தாயா.
பிடிக்கிற அளவுக்குன்னா எப்படி?
அம்மா அவ்வளவுதான், இவ்வளவுதான் இருக்கு, இவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
ம்
எப்படி கொம்பை அடியில பிடிப்பீங்களா, நுனியில பிடிப்பீங்களா?
ஏய், அது ஏன் சௌரியமியா?
ஏன் மான் மானு வேணுமா வேண்டாமா?
நுனியில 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 பிடி.
சரி, எப்படி கொம்பை பிடிக்கிற சொல்றியா இல்ல போட்டு நசுக்குவீங்களா?
முதல்ல பிடி பண்ணியா, பிடிக்கும் போது அடுத்து வந்து அப்படியே ஒவ்வொன்றா வந்துருமியா.
ஆ ஓ சரி சரி, பலே பலே, ரொம்ப சந்தோஷம். ஆமா, உங்க பேரு?
கண்ட வேடம் என்னைய வாயை பழக்கிற சடையன் விடுவதையா?
அப்பா பேரு? அம்மா பேரு?
ஏ பார்வதி வீடு வச்சியா?
போயா நொக்கா வந்து.
உன் வாயில வசம் போச்சு.
ஐயா ஐயா, நான் யாரை எவரை நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்?
என்னையா தேதி என்னையா தெரியுதா தெரியலையா?
ஏய், என்னை தெரியுதா தெரியலையா?
இவ்வளவு
ஏய் நல்லா பாரியா, முகத்த பாரியா.
இங்க வாயா.
போயா நொக்கா வந்துரு.
வாயில என்ன வசம் பண்ணல?
அப்புறம் தெரியுதா தெரியல? நல்லா பாரியா.
ஏ பின்னாடி திரும்பியா?
இங்க பாரியா, முகத்த பாரியா. போயா நொக்கா வந்துரு.
என்று இங்க திரும்ப
அப்புறம் தெரியல நல்லா பாரியா. யோ, நம்ம சின்ன வயசுல மொட்டை குண்டியோட குளிப்போம்ல கம்மாயில.
எங்க தூக்கியா? இங்க தூக்கு.
இந்த பாரியா.
அதுலையா இங்க காட்டியா?
இங்கயா?
தொப்புல பம்பரம் சுத்தி விட்டனியா? நான் என் மச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் காட்டுங்க பாப்பா.
ஆமா. இங்க பாரியா.
என் மச்சனு மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
ஆமாயா மச்சான், யாரு எப்படி நினைச்சியா?
மாப்பிள்ள ஆமையா, உன் தங்கச்சி போட்டு தள்ளுவாங்க.
அட நொக்கால போட்டு தெக்கால போட்டு அடிக்க. அட வாயா வாயா, நல்லா இருக்கே மச்சான்.
நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள?
ஏன் மச்சான் சின்ன புள்ளையில டவுசர் ஓடுறது பாக்குறியா?
மாப்பிள்ள யாயா உனக்கு எங்க மச்சனை பாத்துக்கோ.
உள்ள பாக்கட்டேன் விருப்பப்படுறாப்புல.
ஆமா ஆமா.
ஆமா, என்ன மாப்பிள்ள
ஏன் மச்சான், சின்ன வயசுல நம்ம குடும்பம் ரெண்டும் பிரிஞ்சு நீங்க அடுக்கல அழகா போயிட்டீங்க.
இன்னைக்கு என்ன பண்ணிட்டு வந்திருக்கேன்?
இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க.
அதுக்கு தான் சாக்குறதுக்கு தான் வந்திருக்கேன்.
அட போயா நொக்க போவான்.
வாயம் சம்பவச்சு நல்லா இருக்கேன் மாப்பிள்ள.
சரி மச்சான், எம்பு நல்லா இருச்சா கைவிடியா, எவ்வளவு நல்லா இருச்சியா பாத்து மச்சான்.
ஏன் மாப்பிள்ள, சின்ன வயசுல நம்ம விளையாடாத விளையாட்டாயா?
போய் சொல்லாம அதானே.
எத்தனை விளையாட்டையா விளையாண்டுருக்கா?
ஆமா ஆமா
அன்னைக்கு கிட்டி அடிச்சு விளையாடும்ல, கிட்டி அடிச்சதுல கிட்டி அடிக்கிற கிட்டி ஒண்ணு உங்க கிட்டியில விட்டு குண்டு அடிச்சு விளையாடும்ல.
ஆமா. கிக்கி அடிச்சதோட பரவாயில்ல, குண்டு அடிச்ச விளையாண்டதுல உங்க குண்டு ஒரு குண்டுல ரெண்டா தெரிச்சிருச்சு.
ஆனா உங்களுக்கு தான் மாப்பிள்ள ஏன் குண்டு வேணும் குண்டு வேணும்னு கேட்க.
ஆ ஆமா. இப்ப எப்படி ஒத்த குண்டோட தெரியல எப்படி?
ஏமா இல்ல மாப்பிள்ள, எனக்கு ரெண்டு இருக்கு, உனக்கு தான் மாப்பிள்ள.
ரெண்டு இருக்கா? அதே ஒண்ணு உடஞ்சு போச்சே.
அட உனக்கு தான் என் சில்லு போய்
ஒன்றரை குண்டு தான் வச்சிருக்கியா?
சில்லு போய் வச்சிருக்கியா நீ?
ஏன் ஒன்றரை குண்டோட தான் திருடா இருந்தாரு.
இங்க வரியா? இங்க வாங்க. ஒன்றரை குண்டா ஒன்று குண்டாயா?
ஏன் அரை குண்டு என்னையாச்சு?
மாப்பிள்ள நல்லா இருக்கீல்ல மாப்பிள்ள?
நல்லா இருக்கு மச்சான். முட்டை பத்து ஓட்டு அந்த அரை குண்டை சேர்த்துருங்கய்யா.
ஏ எதையா சொல்ற நீ?
அரை குண்டு ஒடுஞ்சே கிடக்கல.
அட நான் சொல்றது கோழி குண்டியா, நீ எதையா சொல்ற?
கோழி குண்டா? சே, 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 சே.
கோழி குண்டு நம்ம உருட்டி விளையாட முடியா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த குண்டியா?
மச்சான் மச்சான் போய் சொல்லாம சொல்லி எதுக்கு மச்சான் வந்த?
அட போ மாப்பிள்ள, நான் எதுக்கு வந்துன்ற உனக்கு தெரியலன்னா நான் தேடி வந்த மான் கிடையாதியா, உன் தங்கச்சி மாப்பிள்ள.
எதுக்கு? ஆ என் தங்கச்சியவா மச்சான்?
அம்மா
ஆமா மச்சான், இப்பதான் ஞாபகம் வருது. நம்ம சின்ன பிள்ளையில கம்மாயில குளிக்கும் போது கம்மா கரையில உட்காந்துக்கிட்டு ஒப்பந்தம் பண்ணணும்ல.
ஒப்பந்தம் பண்ணணும் முடியா?
ஆமா, என் தங்கச்சி உங்களுக்கு தான்.
ஆமா.
ஆனா மச்சான் கொஞ்சம் சிரமம் தான் மச்சான்.
என்ன மாப்பிள்ள? ஏன் ஏன் என்ன சிரமன்ற?
சின்ன வயசுல கொஞ்சம் வத்தலும் சுத்தலுமா கிடந்துச்சு.
சரி
இப்ப என் தங்கச்சி கொஞ்சம் கொப்பும் கொலையுமா இருக்கு மச்சான்.
சரி
சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமம். நீங்க
மாப்பிள்ள, நான் பாத்துக்கிறேன் ஐயா, நீ ஏன் கவலைப்படுற?
நிஜமாவா?
அம்மா
வேணாமியா, நீ வேற ஆளை ரெடி பண்றியா?
என்ன ஏ இங்க பாரியா, எனக்கு அதுதான் வேணும். உன் தங்கச்சி என்ன மாப்பிள்ள நீ?
ஐயோ இல்ல வேணாம் மச்சான்.
ஏ இன்னைக்கு இங்க பாரு, அன்னைக்கு பிரிஞ்சிருந்தா இன்னைக்கு ஒட்ட வந்து வந்திருக்கேன்.
ஆ நீங்க ஒட்டுனீங்கன்னா அதோட அப்புறம் உங்களை வலிச்சுட்டே அல்லணும்.
அம்மா அட இங்க பாரு, ஒட்ட வைக்கணும்யா.
ஆ மச்சான்.
அம்மா உறவு மலைக்கு போனாலும் மாமச்சன் உறவு வேணும்ல, அதை ஒட்ட வைக்கணும்ல, அதுக்கு தான் மாப்பிள்ள இன்னைக்கு வந்து
ஆமா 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 ஆமா. நீங்க என்ன செய்ய, இப்போ ஏன் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி உள்ள காவல் காக்குறியா? ஆமா.
என்ன ஒண்ணு கேக்குது, இன்னொன்னு கேட்கலையே.
ஐயா ஏன் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி உள்ள காவல் காக்குறாங்க.
எனக்கு ரெண்டாவது கேக்குதுயா. முன்னாடி ஒண்ணு சொன்னீங்களா, அது என்ன சொல்லுங்க பாருங்க.
யோ உங்க பொண்டாட்டியும் ஏன் பொண்டாட்டியும்.
ஆயா உங்களுக்கா?
ஆமா ஆமைய ஒரு ஆளை சேர்த்து வச்சிருக்கேன்.
என்ன ஐயா சொல்ற?
அந்த உயரத்துல கத்தரிக்காய் மாதிரி வருவா பாருங்க.
ஆ கத்திரிக்காயா? காம்பு இருக்கா?
ஆஹ் காம்பு இல்ல, நீங்க வேணா காம்பு கிட்டி பாருங்க.
பிடிச்சோம் இல்ல மாப்பிள, அதை நீங்க பாப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆமா ரொம்ப நாளா அந்த காம்பு காஞ்சு போய் கிடக்கு. உம் தோர்த்தி போங்க.
நீங்க வேணா பாத்துருங்க ஒரு தடவை.
இன்னொரு விஷயம், என் பொண்டாட்டிய நீங்க சின்ன வயசுல பார்த்தது, இப்ப பாத்திருக்கீங்களா?
சரி.
சின்ன வயசுல பார்த்தது அடையாளம் சொல்றேன் மச்சான்.
இல்ல.
என் தங்கச்சிக்கு அடையாளம் நல்லா கேட்டுக்கயா. என் தங்கச்சிக்கு அடையாளம் கண்ண.